இந்த கோவில் எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவில் திருவண்ணாமலை. இது வந்து அந்த திருவண்ணாமலை கிடையாதுங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் கிட்ட இருக்கிற திருவண்ணாமலை. அங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல இந்த கோவில் வந்து நம்மளுக்கு அமைஞ்சிருக்கு. இது திருவண்ணாமலை மலை மேல இருக்கிற கோவில். இதை வந்து நம்ம தென் திருப்பதி அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் தென் திருப்பதி அப்படின்னு சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சாமி ஆ, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள், ரெங்கமன்னார் அவங்களுடைய திருக்கல்யாணத்தை பார்க்க வெங்கடாச்சலபதி, ஆ, திருப்பதியில இருக்கிற வெங்கடாச்சலபதி வந்து இந்த மலையிலேயே தங்கி அவங்களுடைய கல்யாணத்தை தரிசனம் பண்ணியிருக்காரு. ஸோ இந்த மலைக்கு வந்து தென் திருப்பதி அப்படின்னு சொல்றாங்க. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலுக்கு வர்றவங்க வந்து நிச்சயம் இந்த பக்கத்திலே இருக்கிற திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் திருக்கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. ரொம்பவும் அமைதியான ஒரு அழகான திருக்கோவிலுங்க. இங்க வந்து சைடில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெரிய க கண்மாய் மாதிரி ஒரு ஏரி மாதிரி வந்து போகுது. ஆ கீழேயே பார்த்தீங்கன்னா கீழேயே நம்ம வந்து வ- வரும்போதே வந்துட்டு பூ பழங்கள் எல்லாம் வாங்கி வாங்கிட்டு கீழே வந்து பிள்ளையார் வந்து இருக்காரு. ஸோ பிள்ளையாரை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு மேலே வந்து படிக்கட்டுகள் ஏறணும். படிக்கட்டுகள் எக்ஸாக்டாக எனக்கு எத்தனை இருக்குன்னு தெரியல. ஆனால் ரொம்ப படிக்கட்டுகள் இருந்துச்சு. சைடில் வியூஸ் எல்லாம் அந்த மாதிரி சூப்பராக இருந்துச்சு. சுற்றிலும் மலை தான். ஸோ மேலே நல்ல காற்றோட்டமாக நல்லா அமைதியாக இருந்துச்சு. அமைதியான ஒரு சூழலாக இருந்துச்சு. ரொம்ப கூட்டமும் இல்லை. நல்லா இருந்தது கோவில். அப்படியே உள்ளே அப்படியே வந்தீங்கன்னா ச உள்ள வந்து க க- பெருமாள் வந்து த அழகா நல்லா காட்சி தர்றாரு. ச- அங்க உள்ளேயே கடைகளும் வச்சிருக்காங்க. இந்த மாதிரி அஹ், சுவாமி படங்கள், அங்க உள்ள மூலவரோட படங்கள் எல்லாமே இருக்கு. நூறுரூவா இரநூறுவான்னு சொல்லி விற்கிறாங்க. நம்ம வாங்கிட்டு பிரசாதம் அங்கேயே சாப்பிட்டு நல்லா மன நிம்மதியோட வெளியே வந்தோங்க. இந்த மாதிரி நாங்க போற சின்ன சின்ன கோவில், அதை பத்தின அனுபவங்கள் எல்லாத்தையும் நாங்க வந்து வரப்போற வீடியோக்கள்ல எல்லாமே ஷேர் பண்றோம். ஸோ எங்களுடைய சேனல்ல நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்த்தமைக்கு நன்றி.